என்னாச்சு, பைக் எடுத்துட்டு எங்க போற?
ஃபோன் வாங்க போகிறேன்.
ஃபோன் வாங்க வா, ஐஃபோன் வாங்க போற?
மண்ணாங்கட்டி ஐஃபோனா? ஆண்ட்ராய்டு வாங்க போகிறேன்.
ஆண்ட்ராய்டு நல்ல ஃபோன் முடிவு பண்ணிட்டு என்ன ஃபோன் எடுக்க போற?
அது எதுக்கு உனக்கு? கடைக்காரன் எது நல்ல ஃபோனுங்கானோ ரூபாயை கொடுப்பேன், வாங்கிட்டு வந்துக்கிட்டே இருப்பேன்.
ஏப்பா, கடைக்காரன் சொல்ற ஃபோன்லாம் வாங்கக்கூடாது. அவன் அவன் லாபத்துக்கு ஏற்ற மாதிரி சொல்லுவான். கடையில வாங்கக்கூடாத ஃபோனே நிறைய கெட்ட
பேசாமல் உள்ளே போயிரு. என் போக்கில் நான் என்ன ஃபோன் வாங்கணுமோ வாங்கிட்டு வருவேன். ஆளை விடுப்பா.
சொன்னா கேளு, கடையில வாங்கக்கூடாத ஃபோன் நிறையவே இருக்கும்.
பாதி பேர் ஆளை விடு. எப்பா சாமி, நான் போகிறேன்ப்பா, போயிட்டு வரேன், டாட்டா.
சரி, அப்ப நீ ஓம்பாடு. சொல்லு பேச்சை கேட்காம போறா, ஏதாவது தேவையில்லாத ஃபோனை எடுத்து வந்து வருத்தப்பட போறா. ஆனா நான் உங்களுக்கு கடையில போய் வாங்கக்கூடாத ஃபோன் என்ன, என்னென்ன ஃபோன்னா நீங்க வாங்குனீங்கன்னா ஏமாந்துருவீங்க அப்படின்ற தெளிவான டீட்டெயில்ஸ் ஷேர் பண்றேன். ஸோ இந்த மாடல் ஃபோன்னா கண்டிப்பாக கடையில் வாங்கிடவே வாங்கிடாதீங்க. ஃபர்ஸ்ட் இந்தியாவில் லான்ச் ஆகிற மொபைல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Redmi, Realme, Vivo, Poco, OnePlus, Samsung, Apple, Lava, Micromax, iQOO. இதை தவிர வேற ஏதாவது மொபைல் இந்தியாவில் லான்ச் ஆகிறது உங்களுக்கு தெரியும்னா, கரெக்டாக தெரியும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா அவ்வளோ கம்பெனிஸ் இந்தியாவில் இருக்கு. ஸோ இதில் ஆஃப்லைன் ஃபோக்கஸ்டாக லான்ச் ஆகிற மொபைல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது எல்லா மொபைல்ஸுமே ஆஃப்லைனில் நம்மளால் வாங்க முடியும். இதில் ரொம்ப முக்கியமாக ஆஃப்லைன் ஃபோக்கஸ் பண்ணுறது விவோ அப்புறம் ஓப்போ, இந்த ரெண்டு மொபைல் கம்பெனிஸும் தான். இந்த ரெண்டுலையும் வாங்கக்கூடாத மொபைல்ஸ் என்னென்னன்றதை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஸோ இங்கே விவோ எடுத்துக்கிட்டோன்னா விவோ ஒய் சீரியஸ் அப்படின்ற மாதிரியான ஒரு மாடல் ஆஃப்லைனுக்காகவே லான்ச் பண்ணுவாங்க. டேரெக்டாக சொல்கிறேன், குப்பை. அந்த மொபைல்ஸ் 99% குப்பையாக தான் இருக்கும். உதாரணத்துக்கு விவோலேருந்து விவோ Y300 அப்படின்ற மாதிரி ஒரு மொபைல் இருக்குது. ஸோ அதை பற்றி செக் பண்ணுவோமே அப்படின்னு செக் பண்ணியிருந்தேன். ரிவ்யூ எல்லாம் ஓகேயா இருந்தது. காரணம் என்னென்னா எல்லாமே இன்க்ளூட் பெய்ட் ப்ரொமோஷன் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அதனோட கேமரா சாம்பிள்ஸ் தான் பார்க்கணும். ஐயோ என்னடா இது கேமரா, 20,000 ரூபா மொபைலில் தர மாதிரியாடா கேமரா வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் கம்பெனிஸ் இதை எப்படி சேல் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு இந்த மொபைலில் 80 வாட்கான fast charging, AMOLED display with in display finger print சென்சாரோட 8 GB ரேமோட கொடுக்குறாங்க. இது போக எக்ஸ்டெண்டட் ரேம் வேற நமக்கு வந்து ஒரு 4 GB, total 12 GB அப்படின்னு காமிச்சிருவாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது வேற லெவல் மொபைலாக இருக்குமோ அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் இதில் இருக்க மேஜர் மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்க ப்ராசஸர் ஸ்னாப்ட்ராகனோட 4 Gen 2. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க இந்த மொபைலையும் சேம் ப்ராசஸர் தான் ஆல்மோஸ்ட். இதுலேயும் ஃபாஸ்ட் சார்ஜிங், இதுலேயும் நல்ல ரேம் எல்லாமே இருக்குது. ஆனால் நான் வாங்கின ப்ரைஸ் 10,500 ரூபா. இந்த மொபைலுக்கு நீங்கள் கொடுக்குற ப்ரைஸ் 20,000 ரூபா. 20,000 ரூபா கொடுக்கும்போது ஒஸ்ட் ப்ராசஸர், ஒஸ்ட் கேமரா. இந்த மொபைலில் ரொம்ப முக்கியம் ப்ராசஸர், ரெண்டாவது கேமரா. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே வரும். ஸோ இங்கே டிஸ்பிளே பார்த்தா கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்றதுக்காக அது மட்டும் ஒரு நல்ல டிஸ்பிளே கொடுத்து நம்ம தலையில் கட்டிடுவாங்க. Y200லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது இதுக்கு மேலே இருக்கும், அதுவும் 22,000 ரூபா ப்ரைஸ்க்கு. ஸோ ஒய் சீரீஸில் வர மொபைல்ஸ் எல்லாமே இந்த மாதிரி மேலோட்டமாக பார்க்குறதுக்கு நல்லாவும் உள்ளே பார்த்தோன்னா ரொம்ப மொக்கையாகவும் தான் இருக்கும். ஸோ அதனால ஒய் சீரியஸ் மொபைல்ஸை தள்ளி வைங்க. பி சீரியஸ்மே ஆல்மோஸ்ட் அந்த மாதிரி தான் கொண்டு வருவாங்க. ஆனால் ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் விலை அதிகமாக இருந்தாலும் we series phone நல்லாவே இருக்குங்க. ஸோ விவோ ஒய் சீரியஸை ஆஃப்லைனில் தள்ளி வைங்க.
பி சீரிஸில் V40e அப்படின்னு ஒரு மொபைல் இருக்குது. இதுவும் கொஞ்சம் மொக்க மொபைல் தான். ஸோ பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மொக்க மொபைலை ஏன் ஸ்டோர்ஸில் நம்மள்ட்ட சேல் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அதுக்கான பதிலை ஓப்போ பற்றி பார்த்ததுக்கப்புறம் சொல்கிறேன். ஓப்போவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கக்கூடாத சீரியஸ் ஓப்போவோட ஏ சீரியஸில் எந்த மொபைலுமே வாங்கக்கூடாது. நான் ஓப்போ பற்றி செக் பண்ணும்போது ஏ சீரியஸ் வாங்கக்கூடாது அப்படின்றது எனக்கு தெரியும் எக்ஸ்பீரியன்ஸில். அது வந்து என்னென்ன மொபைல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஓப்போ A38 ஒன்று இருந்தது. அது போக ஓப்போ A78 ஒன்று இருந்தது. 78 பார்த்தோன்னா ரொம்ப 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 மொக்க. இந்த A78ஓட ப்ரைஸை இன்னும் ஷேர் பண்ணல. ஆனால் அவங்க வெப்சைட்டில் இதனோட இதில் பற்றின எல்லா டீட்டெயிலும் போட்டிருக்காங்க. மீடியா tech ப்ராசர் வரைக்கும் போட்டிருக்காங்க. ஆனால் என்ன ப்ராசர் அப்படின்றத சொல்லவே இல்லை. அதாவது என்ன ப்ராசர்னு சொன்னோன்னா அதில் இருக்கிறது மொக்க ப்ராசர் நம்ம கண்டுபிடிச்சோன்றதுக்காக ப்ராசர் சொல்லவே இல்லை. 33 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங், 5000 mAh பேட்டரின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து 20,000 ரூபா ப்ரைஸ் பண்ணும்போது நம்ம ஒரு மொபைலை வாங்குறோம் அப்படின்னா 33 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்குது, 50 MB camera இருக்குது, 5000 mAh battery இருக்குது. ஸோ மொபைல் தரமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி வாங்கிடுவோம். வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் first processor mobile lag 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 அந்த மாதிரி இருக்குது அப்படின்றது. ஸோ அதனால ஏ சீரியஸ் தள்ளி வைங்க. அதே மாதிரி A38 இதை பற்றியும் சொல்லணும்னு நினச்சேன். A38ஐ செக் பண்ணும்போது 16,000 ரூபா இருந்தது. ஸோ இதுலேயுமே வந்து ஸ்பெக்ஸ் வைஸ் ஆன் பேப்பரில் நல்லா இருக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் மீடியா டெக்கோட G85 அப்படின்ற ப்ராசர் கொடுத்துருந்தாங்க. உண்மை என்னென்னா 16,000 ரூபாய்க்கு நம்ம வாங்குற அந்த ஃபோனில் 5G support கிடையாது. வெறும் 4Gயோட அந்த மொபைல் வாங்க வேண்டியது இருக்கும். ஸோ பார்த்துக்கோங்க, ஆஃப்லைனில் லான்ச் பண்ணுற ஓப்போவோட மொபைல்ஸ் எந்த அளவுக்கு மோசமாக இருக்குது அப்படின்றது. ஸோ நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் அதை எப்படி ஸ்டோர்ஸ் நம்மள்ட்ட சேல் பண்ணுறாங்க அப்படின்றது. சிம்பிள் தான். ஓப்போ விவோ மொபைல்ஸ்க்கான மார்ஜினை அதிகமாக குடிப்பாங்க. குறிப்பாக இந்த மாதிரி மொபைல்ஸை ஒரு சில ஸ்டோர்ஸ்க்கு இந்த மொபைலை நீங்கள் வச்சுக்கோங்க, சேல் ஆனதுக்கப்புறம் அமௌண்ட் தந்துக்கோங்க, ஒரு மாதத்தில் இந்த மொபைல் சேல் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நாங்கள் மொபைல் தந்துட்டே இருப்போம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இதனால் கண்டிப்பாக அந்த மொபைல் சும்மா இருக்கிற மொபைலை சேல் பண்ணி காசு வாங்கி கொடுத்தோன்னா நமக்கு அடுத்த யூனிட் வரும் அப்படின்றதுக்காக கடையில் சேல் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. இதே இது அதிகமாக சேல் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் மொத்தமாக நாங்களே எடுத்துக்கிறோம், உங்களுக்கு கடை வாடகை, கடையில் ஆளுக்கு சம்பளம், கரண்ட் பில் எல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், மொபைலை மட்டும் நீங்கள் சேல் பண்ணி கொடுங்க அந்த மாதிரியும் ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்றதுக்காக இந்த மொபைல்ஸ்லாம் சேல் பண்ண பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் வேணா செக் பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்டோரில் போய்ட்டு ஓப்போ விவோ மொபைல் கேட்டு பாருங்கள். விவோவில் ஒய் சீரீஸும் ஓப்போவில் ஏ சீரீஸும் தான் தருவாங்க. மற்ற மொபைல்ஸை நம்ம கேட்டு தான் வாங்க வேண்டியது இருக்கும். அடுத்து சாம்சங்கை பார்த்தீங்கன்னா சாம்சங் ஆன்லைனுக்கு ஆஃப்லைனுக்கும் தனித்தனியாக வச்சுருக்காங்க. ஆன்லைனில் ஏ சீரீஸும் ஆஃப்லைனில் எம் எஃப் சீரியஸ் வச்சுருக்காங்க. ஸோ டேரெக்டாக சொல்லணும்னா எல்லாமே மொக்க தான். ஒரு மொபைல் சர்வீஸ் பண்ணுற கடையில் போய் கேட்டோம்னா சாம்சங்கா எம் சீரியஸா எஃப் சீரியஸா அது திடீர்னு போயிருமாப்பா, அதை நம்பி கை கூட வைக்க முடியாதப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. செகண்டில் சேல் பண்ண போனாலும் அந்த மாதிரி பிரச்சனை தான் இருக்குது. ஆக மொத்தத்தில் இப்போ சாம்சங் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. கொஞ்சம் ஓவர் ப்ரைஸ்ட் மொபைல் எதுவும் பெருசாக நல்லா இருக்கிறது இல்லை. ஆனால் ஃப்ளாக்ஷிப் தாறுமாறாக பண்ணிட்டு இருக்காங்க. ஏ சீரியஸுமே கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு சாம்சங் லவர் அப்படின்னா யோசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, பார்த்து நல்ல மொபைலாக வாங்கிக்கோங்க. அடுத்து ரியல்மில அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி சீரியஸ் ஆஃப்லைனுக்காக லான்ச் பண்ணுறது சி சீரியஸ் தான். ஸோ இங்கே ரியல்மில ஆன்லைன் ஃபோக்கஸ் மொபைல்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. அந்த சி சீரியஸ் மட்டும் மொக்க மொக்கையாக லான்ச் பண்ணுவாங்க. காரணம் என்னென்னா ஆஃப்லைனில் வாங்குறவங்க தலையில் கட்டிடலாம் அப்படின்ற எண்ணத்தில் தானோ என்னமோ தெரில. ஸோ ரியல்மி சி சீரியஸை தள்ளி வைங்க. ரெட்மி மொபைல்ஸ் எல்லாம் ஆஃப்லைன் மொபைல்ஸ் மாதிரி கொஞ்சம் அதிகமாக ப்ரைஸ் பண்ணுறாங்க. போக்கோ மொபைல்ஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக ஆஃப்லைனுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் பண்ணுறாங்க. ஸோ ரெண்டும் ஒரே மொபைல், ஆனால் விலை கம்மியாக இருக்கிறது ஆன்லைனுக்காகவும் விலை அதிகமாக இருக்கிறது ஆஃப்லைனுக்காகவும் ரெட்மி பண்ணுற மாதிரி தெரியுது. டைரெக்டாக சொல்லாட்டியும் அப்படி தான் இருக்குது. ஆனால் வந்து போக்கோல உங்களுக்கு சி சீரியஸ் கிடைக்கும். சி சீரியஸ் எல்லா நேரங்களையும் நல்லா இருக்கிறதும் இல்லை, எல்லா நேரங்களையும் நல்லா இல்லாமல் போகிறதும் இல்லை. ஸோ அதனால இந்த மொபைல் தான் அப்படின்றத ரெட்மிலையோ போக்கோலையோ சொல்ல முடியல. அடுத்து ஒன் ப்ளஸ். ஒன் ப்ளஸில் நீங்கள் ஆஃப்லைனில் வாங்க போகிறீங்க அப்படின்னாலே ஆன்லைனில் இருக்கிற சேம் மொபைல் தான் சேல் பண்ணுவாங்க. ஸோ சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் என்ன, நம்ம போன உடனே ஒன் ப்ளஸை எடுத்து தர மாட்டாங்க, நம்ம கேட்டு தான் வாங்க வேண்டியது இருக்கும். கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். இருந்தாலும் நம்ம வந்து ஒரு நல்ல மொபைல் கிடைக்கிறப்ப நம்மளால் ஆன்லைனில் வாங்க முடியல அப்படின்ற பட்சத்தில், இல்லை இஎம்ஐ போடுறோம் அப்படின்ற பட்சத்தில் ஆஃப்லைனில் வாங்கிட்டு போகிறது பெட்டர். ஸோ பார்த்து நீங்கள் ஒன் ப்ளஸை வாங்கிக்கோங்க. அந்த குவாடு விழுற பிரச்சனை அது மட்டும் தான் பிரச்சனையாக இருக்குது. அதுக்கு தான் எல்லோரும் ஒன் ப்ளஸ் தள்ளியும் வைக்கிறீங்க. ஸோ பார்த்து வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஐஃபோன் சொல்லவே தேவையில்லை. ஐஃபோன்ஸ் எப்பவுமே நல்ல மொபைல்ஸ் தான் வராங்க, ஆனால் கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக இருக்குது. கடைசியாக ஆஃப்லைனில் அப்போ ஃபோனை வாங்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிள் தாங்க. ஆஃப்லைன் ஃபோக்கஸ்ட் ஃபோனை அவங்க நம்மள்கிட்ட சேல் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அது எல்லாமே விலை ரொம்ப அதிகமாக இருக்கும். உதாரணத்துக்கு சொன்னால் நான் ஐஃபோன் 15 ஆன்லைனில் 50,000 ரூபாய்க்கு எடுத்தேன். ஆஃப்லைனில் போய் கேட்கும்போது 65,000 ரூபா சொன்னாங்க. என்னங்க ஆன்லைனில் 50,000 ரூபாய்க்கு தானே எடுத்தேன் அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க சொல்கிறாங்க, ஆன்லைனில் வந்து அவங்க வந்து ஓப்பன் பாக்ஸை தந்திருப்பாங்க, அதுக்கு வாரண்டி கூட இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு தெரியாதா அதுக்கு வாரண்டி இருக்கா இல்லையான்னு. ஸோ அவங்க அவங்க இஷ்டத்துக்கு அவங்க சேல் பண்ணுறதுக்கு என்னன்னாலும் சொல்லலாம். நான் எல்லாரையும் சொல்லல, ஒரு சிலர் இப்படியும் பண்ணுறாங்க அப்படின்றதான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் ஆஃப்லைனில் மொபைல் எடுக்கிறீங்க அப்படின்னா சிலர் வந்து உங்களோட தேவைக்காகவோ அவசரத்துக்காகவோ ஒரு வேளை இஎம்ஐக்காகவோ ஆஃப்லைனில் மொபைல் எடுப்பீங்க, தப்பே கிடையாது. பார்த்து சரியான மொபைலை எடுத்துக்கோங்க. சில டைமில் ஆஃப்லைன்லேயே வந்து ஆன்லைன் ஃபோக்கஸ் மொபைலாக ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் அதிகமாக வச்சு விற்பாங்க, தப்பு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து மார்ஜின் ரொம்ப கம்மி, மார்ஜின் ஆன்லைன் ஃபோனில் கிடைக்கிறது கூட இல்லை. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணி நம்மளோட தேவைக்காக எக்ஸ்ட்ரா பே பண்ணி எடுக்கிறதும் தப்பு இல்லை. ஒரு நல்ல மொபைலை சரியான மொபைலை வாங்கிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். ஓப்போ விவோ மொபைல்ஸ் மட்டும் பார்த்து வாங்கிக்கோங்க. என்னாச்சு, வந்துட்டு ஃபோன் வாங்கிட்டியோ? என்ன ஃபோன் வாங்கியிருக்க?
ஒரு ஃபோனும் வாங்கலை. எந்த நேரத்தில் நீ வாயை வச்சியோ, வண்டி பஞ்சர் ஆகி போச்சு, சகுனம் சரியில்லைன்னு நானும் உன் வீட்டை பார்க்கவே வந்துட்டேன்ப்பா.
என்ன ஃபோன்லாம் வாங்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கணுமா?
ஆமாம்.
இனிமே சொல்ல முடியாது, வீடியோ பண்ணிட்டேன். வீடியோ வந்ததுக்கப்புறம் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோ.
சொல்லுடே, வீடியோலாம் பார்க்கறதுக்கு டைம் இல்லடே.
வாய்ப்பே கிடையாது.
நீ போய்
நீ சொல்லு பேச்ச கேட்காம போனதுக்கு அதான் பனிஷ்மெண்ட்டு. வீடியோ அவுட் ஆனதுக்கப்புறம் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோ. கேட்டா.